ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகள் ஃபைனலாக தான் கற்றுக்கொண்ட காரியங்களை வெளிப்படுத்த வந்து நிற்கிறார்கள். இதில் கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா கன மகிமை புகழ்ச்சி ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டி கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். அப்புறம் பாஸ்டர் பிலிப் டேனியல் அவர்கள் இப்போ நமக்கு வந்து ஒரு செய்தியை நமக்கு கொடுப்பாங்க.
ஹalleluya, ஹalleluya. சரி, ஏன் சத்தம் அதிகமாக இருக்கா, உங்க சத்தம் அதிகமாக இருக்கும் பாப்பா? ஓகேவா? ஹalleluya. இன்னும் அதிகமா. ஹalleluya, ஹalleluya. சரி, ரைட். இப்போ நான் மைக் வச்சுட்டு சத்தம் போடுறேன். அடுத்து நீங்க சொல்றீங்களா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சரி, ரைட். நமக்கெல்லாம் ஒரு பேர் இருக்கு தெரியுமா? அல்லேலூயாக்காரங்க. நமக்கெல்லாம் என்ன பேர் இருக்கு? அல்லேலூயானா யாருக்கெல்லாம் அர்த்தம் தெரியும்? அல்லேலூயானா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருக்கெல்லாம் தெரியும்? தெரியாதா? ஆனா அல்லேலூயா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், அப்படிதானே? சரி, கடவுள் நல்லவர். யாருக்கு அல்லேலூயானா தெரியும்? யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. யாருக்கும் தெரியலையா? சரி, ஓகே. அல்லேலூயானா என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கிறோமா? தேவனுக்கு மகிமைன்றதுக்கு பேர் தான் அல்லேலூயா. சொல்லுங்க, தேவனுக்கு மகிமைன்றதுக்கு என்ன பேரு? அல்லேலூயா. இப்ப நான் அல்லேலூயா சொல்லுவேன், நீங்க என்ன செய்யணும்? தேவனுக்கு மகிமைன்னு சொல்லணும். ஓகேங்களா? இப்ப நான் அல்லேலூயா சொல்லுவேன், நீங்க என்ன சொல்லணும்? நான் தேவனுக்கு மகிமைன்னு சொல்லுவேன், நீங்க எப்படி சொல்லணும்? Right, okay. அல்லேலூயா, தேவனுக்கு மகிமைன்னு சொல்லணும். ஓகேங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனுக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா. Very good. இன்னைக்கு அல்லேலூயா நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். எதையுமே நம்ம தெரியாம சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது, சரிங்களா? ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த 4 நாள் எல்லாரும் வந்திருந்தீங்களா? நல்லா இருந்துச்சா? யாரெல்லாம் சந்தோஷமா இருந்தீங்க? வீட்டில் சத்தம் போடாம வந்திருப்பீங்க, அப்படிதானே? வெயில போய் ஆடாதடா, எங்கேயாவது ஃபேனு கீழே போய் உட்கார சொல்லி வந்திருப்பீங்க. ஏன்னா வெயிலில் போய் விளாண்ட நிறைய பேருக்கு என்னது, வெயிலில் விளாண்டவன் என்ன வரும்? மஞ்ச காமால வரும். வேற என்ன வரும்? வெயிலில் விளாண்டா வேர்க்கூறு வரும், அப்படிதானே? அம்மா போட்டுரும். நிறைய விவரமா இருக்கிறாங்க உங்களுக்கு. வேர்க்கூறு வரும். அதனால நீங்க எல்லாம் வெயிலில் விளையாடாம இங்கே எப்படி வந்திருக்கீங்க? ஃபேனு கீழே எல்லாரும் உட்காந்துருக்கீங்க, ஆமா தானே? சரி, நீங்க எல்லாம் ஏசப்பாவோட பிள்ளைங்க. அல்லேலூயா. சரி, கத்தல. இப்போ பைபிள் வந்து ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நம்ம எடுத்துட்டு, நிறைய பேர் பைபிள்ல பார்த்தீங்கன்னா ஏசப்பாவோட பிள்ளைகளா வாழ்ந்துருக்கிறாங்க. தாவீதை பத்தி யாருக்கெல்லாம் தெரியும்? தாவீதுனா யாருக்காவது தெரியுமா? தாவீதுன்னு யாருக்கா தெரியுமா?
சரி, நம்ம ஒரு வசனம் மட்டும் வாசிப்போம். பைபிளை ஒரு நேரம் எடுத்துக்கோங்க. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9, 10 வசனம் மட்டும். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9, 10 வசனம். ம் ம் ஹல்லேலூயா. கவனிங்க, இங்க ஒரு நபரை குறிச்சு பைபிள்ல போட்டிருக்கு. அந்த நபர் பேர் என்ன தெரியுமா? யாபேஸ். சொல்லுங்க, யாபேஸ். இப்ப நம்ம சொன்னோம்ல அல்லேலூயானா அதுக்கு என்ன அர்த்தம்? தேவனுக்கு மகிமை. இப்ப யாபேஸ் என்ற பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்கு தெரியுமா? யாபேஸ் என்ற பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன இருக்கும் சொல்லுங்க? நல்லவன், சூப்பரானவன். கவனிங்க கவனிங்க கவனிங்க. யாபேஸ் என்ற பேருக்கு என்ன அர்த்தம் இருக்கும்? நல்லவன், சூப்பரானவன் அப்படின்னு இருக்குன்னு நினைச்சீங்களா? அப்படிலாம் இல்ல. யாபேஸ் என்ற பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? துக்கம்னு அர்த்தம், அழுகைன்னு அர்த்தம், வேதனைன்னு அர்த்தம். யாபேஸ் என்ற பேருக்கு என்ன அர்த்தம்? இப்ப ஒரு அம்மா ஒரு பிள்ளையை பெக்கிறாங்க, அந்த பிள்ளைக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. உன் பேர் என்ன? சுதர்சன். இப்ப ஒரு பிள்ளை, ஒரு அம்மா வந்து வயிற்று நிறைய 10 மாசம் பிள்ளைய பெற்று எடுத்துட்டு அந்த பிள்ளைக்கு பேர் என்ன செய்ய வைக்கிறாங்க தெரியுமா? வேதனைன்னு வைக்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு பேர் என்னவா? துக்கம்னு வைக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு யாராவது அப்படி ஒரு பேர் வச்சா ஒத்துக்குருவீங்களா? இப்போ இங்க இருக்கிற யாராவது ஒரு பேர் துக்கம் இங்க வாடா கூப்பிட்டு வருவீங்களா? ஏ துக்கம் இங்க வாங்க கூப்பிட்டு வருவீங்களா? ஆனா பைபிள்ல ஒரு மனுஷி தன் மகனுக்கு பேர் வச்சிருக்கா துக்கம். என்ன பேரா? ஆனா பைபிள் அவங்க பேர் யாபேசு, அதுக்கு அர்த்தம் என்னது? இப்ப நம்ம வீட்லயே நம்மள சில நேரம் செல்ல பேர் சொல்லி கூப்பிடுவாங்க தெரியுமா? எப்பெல்லாம் சொல்லுங்க, சேட்டை பண்ணும்போது ஒரு பேர் கூப்பிடுவாங்க. எப்படி கூப்பிடுவாங்க? எரும மாடு. வேற எப்படி கூப்பிடுவாங்க? பன்னி. வேற நாயி, வேற பேயி, சனிய. அப்பா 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 புதுசு புதுசா வார்த்தையை கண்டுபிடிச்சு சொல்ல முடியாத வார்த்தை சொல்றாங்க. சார் டெய்லி உங்களை இப்படி கூட்டம் எப்படி இருக்கும்? டேய் எரும மாடு, டேய் எரும மாடு, அங்க போன எருமாடு, இங்க வாடா எருமாடு, எப்படி இருக்கும்? கடுப்பாயிரும். கிளாப் பண்ணுங்க. அவன் சொல்றான் கடுப்பாயிருவான். அவன் கடுப்பாயிருவானா? யாரெல்லாம் இந்த கடுப்பாவீங்க? எல்லாரும் கடுப்பாயிருவீங்களா? ஆனா இந்த பையனை அவங்க அம்மா டெய்லி எப்படி கூப்பிடுறாங்க? ஏ துக்கம் இங்க வாடா, ஏ துக்கம் அங்க போடா, ஏ துக்கம் தூங்கிட்டியாடா, ஏன் துக்கம் சாப்பிட்டியாடா. எப்படி இருக்கும் அவனுக்கு? எப்படியா இருக்கும்? கடுப்பாயி கடிச்சு வச்சிருவான். அப்படிதானே?
அவங்க அப்பாவே அடிச்சிருவானா? இது ரொம்ப வெறுப்புல இருக்கான் போல இருக்கு. சரிங்களா? அப்படி அந்த பையனுடைய பேர் என்னது? அதான் நான் சொல்றேன் யாபேஸ் சொல்றேன், நீங்க எனக்கு பேர் என்ன சொல்ல? துக்கம்னு சொல்லணும். ஓகேங்களா? யாபேஸ், யாபேஸ், துக்கம், துக்கம். சரி, அந்த பையனுக்கு ஏன் அம்மா அப்படி ஒரு பேர் வைக்கணும்? இன்னைக்கு நிறைய பேருடைய வீட்டுல பிள்ளைங்க பண்ற தொந்தரவுனால பிள்ளைகளுக்கு ஒரு பேர் வச்சிடறாங்க. ஐயோ, இவனை பெத்ததுக்கு ஒரு அம்மி கல்லாவது பெற்றிருக்கலாம், வீட்டுல சட்டி இறைக்கிறதுக்கு ஆகும் சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? உன்னை பெத்ததுக்கு ஒரு நாயை பெத்திருந்தாலும் வீட்டுல எதுக்காவது உபயோகமாகும், உன்னால ஒரு பிரயோஜனம் இல்லை சொல்றாங்களா? யாரெல்லாம் சொல்றாங்க? எல்லாரும் வீட்லயும் சொல்றாங்களா? ஆமென். அப்பெல்லாம் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, கடவுள் நல்லவர். இப்ப இந்த அம்மா அப்படி ஒரு தன்னுடைய பையனுக்கு அப்படி ஒரு பேர் வச்சுட்டாங்க. இந்த பையன் தான் சகோதரர்களுக்கு அவங்களுக்கு அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, அம்மா கூப்பிட்டா பரவாயில்ல, அண்ணன் எப்படி கூப்பிடுறா? ஏ துக்கம். பக்கத்து இருக்கிறாங்க எப்படி கூப்பிடுறா? ஏ துக்கம். அவனுக்கு வாழ்றதுக்கு பிடிக்குமா? எப்படி இருக்கும்? இவன் என்னடா கடுப்புலே இருக்கிறான். சரி ரைட்டு. எப்பொழுதோ இப்படியே எல்லாரும் ஒரே மாதிரி கூப்பிடுறாங்க. இப்ப வீட்டுல ஒரு தடவை நாயின்னு சொன்னா பரவாயில்ல, ஓயாம காலை எந்திரிச்சு நைட்டு வரைக்கும் நாயே நாயேன்னா எப்படி இருக்கும்? அவன் என்ன செய்யுமா? சில நேரம் நான் பார்த்துட்டு ஒரு வீட்டில் எங்க அம்மா நாயின்னு சொன்னாங்க, போய் கடிச்சு வச்சுட்டேம்மா. ஏன்டா அப்படின்னா, ஆமா ஓயாம நாய் நாயின்றாங்க, நான் கடிச்சிட்டேன். ஒருத்தர் வீட்டில் இருக்கிற மாடு நான் போய் எங்க அம்மா முட்டிட்டேன்றான். மாடு என்ன செய்யும்? முட்டைத்தானே செய்யும். இப்படிதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யறோம்? சூழ்நிலை நிமித்தமா பேர் வச்சிடறோம், நெருக்கத்து நிமித்தம் பேர் வச்சிடறோம். ஒரு சில நேரங்களை பார்த்தீங்கன்னா நம்ம கூப்பிட கூப்பிட அவங்களும் அதே மாதிரி ஆயிடுவாங்க. நீங்க பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து நீங்க ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா அவன் அப்படியே மாறிடுவான். தெரியுமா உங்களுக்கு? பாத்துறீங்களா? அதனால பாருங்க, இந்த அம்மா அவனை அப்படி பேர் வச்சுட்டாங்க. இவன் என்ன செஞ்சான்? சிலர் சொல்லுவாங்க, நீ பெரிய ஆளான உடனே பேர் மாறிடுப்பாங்க. சிலருக்கு பேர் மாறாது, அப்படியே தான் இருக்கும். ஆனா இந்த பையன் யாபேசுக்கு, கவனிங்க கவனிங்க, இந்த பையன் யாபேசுக்கு பெரிய ஆளா ஆகுறான். கொஞ்சம் கொஞ்சமா சின்ன பிள்ளைல இருந்து பெரிய ஆளாகிறான், பெரிய ஆளாகிறான், பெரிய ஆளா, பெரிய ஆளா. என்னது, கிரிக்கெட் போயிருவாங்களா? ஆ சரி, கிரிக்கெட் போயிருவாங்க. அவன் பாருங்க, பெரிய ஆள் ஆக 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 அவனால மனசு தாங்கவே முடியல. என்னடா சரி, ஒரு வயசுல துக்கம் நாங்க, ரெண்டாவது வயசுல வேற மாத்தி கூப்பிடாம தான் ரெண்டாவது வயசுல துக்கம், 5 வயசாச்சு, 10 வயசாச்சு, 15 வயசாச்சு. அப்பையும் அவன் வீட்டுல என்ன செய்றாங்க? அவனுக்கு அவன் பேர் எப்படி சொல்லி கூப்பிடுறாங்க? துக்கம்ன்றாங்க. இதை நம்ம சந்தோஷமா இருந்தாலும் இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டே அவன் துக்கமாக்கிடுவாங்க. ஒரு நாள் இதை மாத்துறதுக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சாரு. என்ன செஞ்சாரு? யோசிச்சு பார்க்கிறாரு. என் பேரு துக்கம் இல்ல, வேற ஒரு பேரா மாறும்னு நினைச்சாரு. அதுக்கு அவர் ஒரு காரியம் செஞ்சார். என்ன செஞ்சிருப்பாரு சொல்லுங்க? உங்க துக்கன்ற பேரு உங்க வாழ்க்கையில உங்க அம்மா அப்பா கூப்பிடுற சில மோசமான வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில மாறணும்னா நீங்க என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? போய் எங்க அம்மாவை அடிக்கவோ கடிக்கவோ திட்டவோ கூடாது. அதுக்கு ஒண்ணு செய்யலாம். வாசிங்க சகோதரி.
சொல்லுங்க, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி. அவன் அண்ணன்ட்ட போய் சொன்னான், அண்ணே என்னை கூப்பிடாதனே, துக்கம்னு கூப்பிடாதனே. அக்காட்ட பேசுறான், அக்கா என்ன துக்கம்னு கூப்பிடாதுக்கா, அம்மா என்ன துக்கம்னு கூப்பிடாதீங்கம்மா, அப்பா என்ன துக்கம்னு கூப்பிடாதீங்க சொல்லி போவாங்க. அவன் சொல்றான், உன் பேர் என்னடா? துக்கம் தான், அப்படிதான் கூப்பிடுன்றாங்க. இவனால மாத்தவே முடியல. பார்த்தான், இங்க யாரும் மாற மாட்டாங்க, நான் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்றேன்ட்டு நேர போறான் ஒரு ஆள்கிட்ட. சரி, ஒருத்தர்ட்ட, சரிங்களா? அவர் யார் தெரியுமா? வாசிங்க அந்த வசனத்தை. இல்ல, அது முதல்ல இருந்து வாசிங்க. இப்ப பார்த்தாரு, இங்கிட்டு யாரையும் பார்க்கல, இதெல்லாம் நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, நான் நல்லவன், நான் உண்மையானவன் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. பார்த்தேன், சரி ரைட்டு, நான் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்றேன், நேரம் இங்கிட்டு சொல்லாம இப்படி திரும்பிட்டான். இஸ்ரவேலின் தேவனை நோக்கி சொல்லுங்க. இப்ப சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லணும், நம்ம வேற எங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்ப அந்த யாபேசு அம்மாட்ட சொன்னா கேட்கல, அப்பாட்ட சொன்னா கேட்கல, அண்ணன் தம்பிட்ட சொன்னா கேட்கல, அக்கா தங்கச்சிட்ட சொன்னா கேட்கல, என்ன இனிமேல் இப்படி கூப்பிடாதீங்கன்னு. ஆனா ஒருத்தர்ட்ட சொன்னா, அந்த ஒருத்தர் யாரு சொல்லுங்க? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர். ஓகேங்களா? இயேசு அவர்கிட்ட சொல்றான். வாசிங்க சார். தேவனே என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். பார்த்தான், அப்பா என் பேரை மாத்த வேணாம், என் அடையாளத்தை மாத்துங்க. என்ன சொன்னா? என் பேரை மாத்த வேணாம், என் அடையாளத்தை மாத்துங்க, என் வாழ்க்கையை மாத்துங்க, என் எல்லையை மாத்துங்க, எனக்கு எல்லாவற்றையும் மாத்துங்க சொல்லி யார்கிட்ட யாபேஸ் விண்ணப்பம் பண்ணா சொல்லுங்க? ஏசப்பாட்ட அவன் என்ன செய்யறான்? விண்ணப்பம். யார்கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆனா அவர் யார் தெரியுமா? உன்னையும் என்னையும் படைச்சவர். அவர்கிட்ட போய் நம்ம எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், நான் அடிக்கடி எங்க வீட்டில் இப்ப இருக்க பிள்ளைகிட்ட சொல்லுவேன், ஏதாவது ஒன்று என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா நான் சொல்லுவேன், நீ போய் யார்கிட்ட முத கேட்கணும்? போய் முழங்கால் படிக்கிட்டு ஏசப்பாடுக்கல, அவர் கொடுக்கன்னு சொன்னாதான் நான் உனக்கு வாங்கி தர முடியும். அவர் கொடுத்தா தான் நான் உனக்கு கொடுக்க முடியும். நானா உனக்கு ஒன்னையும் கொடுக்க முடியாது. அப்ப நம்ம யார்கிட்ட முத கேட்கணும் சொல்லுங்க? போய் அம்மாட்ட, அம்மா அம்மா நீங்க நல்ல அம்மால, செல்ல அம்மால அப்படின்னு காக்கா பிடிச்சி வாங்கிடுவோம். அம்மா போடா அப்படி வெட்டி விட்டோன்னே என்ன செய்வான்? அப்பா அப்பா நீங்க சூப்பர்ப்பா, நீங்க தான் சொல்லி அப்பாடுவான். ரெண்டு பேரும் வெட்டி விட்டா ரெண்டு பேரும் இப்படிதான் இருக்கிறாங்க, மோசமான அம்மா மோசமான அப்பாடு போயிடுவாங்க. நான் சொன்னேன், இங்க ரெண்டு பேர்ட்டு கேட்காதீங்க. சொல்லுங்க, இனிமேல் நான் எனக்கு ஏதாவது வேணும்னா அம்மாட்டையும் கேட்க மாட்டேன், அப்பாட்டையும் கேட்க மாட்டேன், அண்ணன்ட்டையும் கேட்க மாட்டேன், அக்காட்டையும் கேட்க மாட்டேன், மாமாட்டையும் கேட்க மாட்டேன், பெரியப்பாட்டையும் கேட்க மாட்டேன், எல்லா தங்கச்சின்னு கேட்க மாட்டேன். தங்கச்சின்னு கேட்பான் போல இருக்கு, எல்லாம் தங்கச்சி கொடுப்பாங்க, தங்கச்சி கேட்பான். தங்கச்சின்னு கேட்க மாட்டேன். சொல்லுங்க, என்ன படைச்ச ஏசப்பாட்ட போய் கேட்பேன். இப்ப இந்த ஏசப்பா கிட்ட யார் கேட்டது? யாபேஸ் என்ன செய்யறாரு? யார்கிட்ட போய் கேட்கிறாரு? அந்த வசனத்தை திருப்பி ஒரு தடவை வாசிப்போம், எல்லாரும் சேர்ந்து சொல்லுமா? மெதுவா சொல்லுங்க. அந்த யாபேஸ், நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி. இப்போ உங்க நல்லா நினைச்சுங்க, யாரெல்லாம் சொல்லலையோ அவங்கள திருப்பி வீட்டுக்கு போனா எப்படி கூப்பிடுவாங்க சொல்லுங்க? உங்களை துக்கம்னு கூப்பிட மாட்டாங்க, வேற சொல்லுவாங்க. எப்படி கூப்பிடுவாங்க? எருமை நாய் பன்னின்னு யாரெல்லாம் கூப்பிட வேணாம் விரும்புறீங்க? இனிமேல் எங்க அம்மா என்ன எருமை நாய் பன்னி மற்ற கெட்ட வார்த்தை சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு விரும்புறவங்கலாம் இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லுங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் அந்த யாபேசுற வாழ்க்கை மாறிச்சோ என் வாழ்க்கையை மாறு நம்புறவங்க மட்டும் சொல்லுங்க. பெரியவங்களும் சொல்லலாம். ஏன்னா வீட்டில் பெரியவங்களுக்கு தான் நிறைய வை விழுது. இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கிற மண்டையில் ஒன்றும் இல்லை, ஒன்றும் அப்படின்னு நிறைய வார்த்தையில நம்ம நினைக்கிற பெரிய பிள்ளையானா அவங்கள நல்லா கூப்பிடுவாங்க. அவங்களும் வை வாங்கிட்டு இருக்காங்க, அவங்களையும் வீட்டில் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சில நேரம் குழம்புல கொஞ்சோண்டு உப்பு குடிருந்து, எத்தனை வருஷம் சமைச்சு தொலைகிற, ஒரு நாளாவது உருப்படி சொல்லிடுறியா? டெய்லி நல்லா செய்வா, ஆனால் பாராட்ட மாட்டாங்க. ஒரு நாள் உப்பு பிடிட்டா அவ்வளோதான், வீட்டில் சை இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்லி திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதனால இன்னைக்கு என்னுடைய அடையாளம் என்ன மேல வச்சிருக்கிற மற்றவங்களை பாராட்டுற குற்றம் எல்லாம் மாறணும்னு சொல்லி விரும்புறவங்க மட்டும் இந்த வசனத்தை எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? சேர்ந்து சொல்லுவோம். சொல்லுங்க. இப்ப யாபேஸ் கிடையாது, அங்க நான் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். யாரா நம்புறீங்க இனிமேல் எங்க அம்மா என்ன வைய மாட்டாங்கன்னு? ஏன்னா உங்க எல்லாம் பெருசாயிடுச்சு, இனி அம்மா அப்பாலாம் இல்ல, ஏசப்பாவே உங்க கூட இருக்க போறாரு. அவங்க பார்ப்பாங்க, உன்னை திட்ட வருவாங்க. திட்ட வந்தோடனே சே போ, நீ ஏசப்பா பிள்ளை. நம்ம கூட இருக்கிற இயேசுவை இது வரைக்கும் அவங்க பார்க்கலன்னா சொல்லுங்க, என் கூட இருக்கிற இயேசுவை இனிமேலு எல்லாரும் பார்க்க போறாங்க. உங்களை வீட்டில் திட்டுறவங்க ஒரு பொதுவான வெளியிடத்துல கல்யாண ஃபங்க்ஷனில் போய் ஒரு பெரிய ஃபங்க்ஷனில் போய் உங்களை திட்டுவாங்களா? அப்படி திட்ட மாட்டாங்க, நல்லவங்க மாதிரி டே தம்பி. ஆனால் வீட்டுக்கு போனால் தெரியும் எப்படி கூப்பிடுவாங்கன்னு. ஆனால் வெளியில் போனால் எப்படி சொல்லுவாங்க? ஏ செல்லம். ஆனால் வீட்டுக்கு எப்படி சொல்லுவாங்க? தொல்லம்பாங்க. ஆனால் இன்னைக்கு நீங்க எங்க போனாலும் ஏசப்பா உங்க கூட வர போறாரு. அதனால யாரும் உங்களை திட்ட மாட்டாங்க. யாரை நம்புறீங்க? ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். என்னை இனிமேல் யாரும் திட்ட மாட்டாங்க. என்ன இனிமேல் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க சொல்லுங்க. என்ன யார் இனிமேல் ஏசப்பா எல்லைய பெருசாக்கிட்டாரு, என்ன ஆசீர்வதிச்சிட்டாரு, என்ன இனிமேல் துக்கம் தொடராது. ஆமேன். ஒரு சின்ன ஜெபம் பண்ணிருமா? ஒரு சின்ன ஜெபம் பண்ணிருமா? சரி, இப்ப சொல்லுங்க, நான் இனிமேல் யாபேஸ் இல்ல, நான் இனி ஆசீர்வதிக்கப்பட்டவன். என்னை யார் இனி திட்ட மாட்டாங்க. யார நம்புறீங்க திட்ட மாட்டாங்கன்னு? என்னை யாரும் திட்ட மாட்டாங்க. உங்களை திட்டுனா நீங்க என்ன சொல்லுங்க, ஓகேங்களா? உண்மையாவே நீங்க இந்த வாசனத்தை டெய்லி காலையில ஒரு தடவை, மதியானம் ஒரு தடவை, நைட் ஒரு தடவை சொன்னீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக யாரும் திட்ட மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்ல, இந்த வசனத்தை இது எங்க இருக்கு? 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9-10 வசனம். டெய்லி காலையில ஒரு தடவை, டெய்லி மதியானம் ஒரு தடவை, டெய்லி நைட் ஒரு தடவை, 3 வேளை சாப்பிட்றோம்ல, 3 வேளை சொல்லுங்க. சொல்லிட்டு போய் உங்க அம்மாட்ட போய் நில்லுங்க, உங்க அம்மாட்ட செய்வாங்க, திட்ட மாட்டாங்க. உங்க அப்பாட்ட போய் நில்லுங்க, உங்க அப்பா திட்ட மாட்டாங்க. ஓகேங்களா? யாரெல்லாம் நம்புறீங்க? இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னது? அந்த வசனத்தை டெய்லி எத்தனை தடவை சொல்லணும்? காலையில ஒரு தடவை சோறு சாப்பிட்ற மாதிரி இந்த வசனத்தை சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இனிமேல் யாரும் திட்ட மாட்டாங்க. அன்னைக்கு ஒரு நம்ம மனுஷனுக்கு நடந்துச்சுல, இன்னைக்கு நமக்கு நடக்கும். அந்த ஏசப்பா இன்னைக்கும் உயிரோட இருக்கிறாரு. யாரெல்லாம் நம்புறீங்க? ஆமேன்னு சொல்லுங்க. அந்த யாபேஸோடைய வாழ்க்கையை ஆசீர்வதிச்ச ஏசப்பா இன்னைக்கும் உயிரோட. சரி, இது யாருக்கெல்லாம்? உங்களுக்கு மட்டுமா? அங்க பின்னாடி இருக்கிற அவங்களுக்குமா? எல்லாருக்கும் தான். ஓகேங்களா? சரி, கண்களை மூடி ஜெபிப்போம். ஜெபம் பண்ணுமா? எதுக்காக ஜெபம் பண்ண போறோம்? ஆமா, கடுப்பாகிற மாதிரி. ஆனா நிச்சயமாவே அவங்க அம்மா அவனை நிறைய திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அம்மா யார் இருக்கீங்களா? நீங்க தானே? ஆமா, ஏன்னா அவன் ரொம்ப விரக்தியாகி போய் ஊழ இட்டுக்கிட்டு இருக்கான். கண்களை மூடு. ஹல்லேலூயா. துதிக்கிற தகப்பனே, கண்களை மூடுங்க. இன்னையிலிருந்து உங்களை யாரும் நாயி, பேய், சனிய, எருமை, பன்னி, இன்னும் மோசமான வார்த்தை நீங்க ஒன்று சொல்றேன் உங்களுக்கு. எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. பாப்பாக்கு 10th போறாங்க, தம்பி 9th போறாங்க. சரிங்களா? அப்படின்னா அவங்களுக்கு என்ன வயசு இருக்கு உங்களுக்கு தெரியும். பிறந்தது முதலா இன்ன வரைக்கும் நான் ஒரு நாள் கூட சோதர உயிரோட இருக்க நாள் வரைக்கும், நான் உயிரோட இருக்க நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட அவங்கள நான் திட்டணும்னு நான் விரும்பினதில்ல, திட்டவும் இல்லை. அதாவது நீங்க சொன்ன இந்த வார்த்தைகளை என் வாயால என் பிள்ளைகளை நான் தெரியாம கூட சொன்னதில்லை. உங்க சொல்றதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன். மற்றபடி ஒரு நாள் என்னுடைய பிள்ளைகளை நான் என்ன சொன்னதில்லை, இந்த வார்த்தைகளை தெரியாம கூட நான் சொன்னதில்லை.
அது மாதிரி உங்க அம்மா அப்பாவும் இனிமேல் அந்த வார்த்தைகளை உங்களை பயன்படுத்தவே கூடாது. கர்த்தர் நல்லவர். ஏன்னா நம்ம சொல்றவங்களா மட்டும் இருக்கக்கூடாது, அதுபடி வாழ்றவங்களாவும் இருக்கணும். கண்களை மூடுமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரை துதிக்கிறது அப்பனே, எங்கள் சர்வ வல்லமையில் ஆண்டவராய் இயேசுவே நன்றியோடு துதிக்கிறது அப்பனே. ஆண்டவர் இன்றைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க. ஆண்டவர் என் வாழ்க்கையில எங்கேயோ யாருடைய காரியமோ ஒளிஞ்சிருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, அந்த அடையாளமாகிய பழைய துக்கத்தின் அடையாளத்தை ஆண்டவராய் இயேசு அன்றைக்கு யாபேசுடைய ஜெபத்தினால அவருடைய வாழ்க்கையை மாற்றினது எவ்வளவு நிச்சயமோ, அப்படியா உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவராய் இயேசு உங்கள் பழைய அடையாளங்களை, உங்க பழைய துக்கங்களை, பழைய பாவங்களை, தேவையற்ற காரியங்களை இயேசுவின் நிமித்தம், இயேசுவின் நாம நிமித்தம் இன்றைக்கு நீங்கள் வேண்டிக் கொள்கிற வேண்டுதல் நிமித்தமாக உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் உங்களை எல்லைகளை பெரிதாக்குறாரு. உங்களை சகோதரர்களை பார்க்கலாம், உங்களுக்கு உண்டான யாவரை பார்க்கலாம், தேவன் உங்கள் தலையை உயர்த்த போதுமானவராய் இருக்கிறார். இயேசுவே பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. தேவன் இன்றைக்கு யாபேசுடைய காரியங்கள் எங்கள் காதுகளில் இருந்து வெளிப்பட்டது போல ஆண்டவரை எங்கள் இருதயத்துக்குள்ளே கிரியை செய்ய முடிய ஜெபிக்கிறார் ராஜா. ஆண்டவர் இந்த உள்ள ஒவ்வொருவரை ஆசீர்வதிங்க. விசேஷமாய் வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் யாவருக்குள்ளேயும் இந்த காரியம் அற்புதமாய் நிறைவேறும்படி ஜெபிக்கிறோம். உன்னதத்துள்ள தேவனுடைய கரத்தில் எங்களை யாவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். முற்றிலும் எங்களை தாழ்த்தி படைக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.